அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY வந்து நான் உங்க ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாடல் வரி கொடுத்து அதை யார் எழுதுனாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆறு கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஆறு பாடல் வரி எடுத்துட்டு வந்திருக்கேன். யாரு எந்த பாடல் யார் பாடியிருக்கா எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் அப்படின்ட்டு எழுதுனது யார் அப்படின்னா பாரதிதாசன். நான் எழுதுறதுக்கு முன்னாடி நீங்களும் ஆன்சரு ட்ரை பண்ணுங்க, சரியான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் அப்படின்னு எழுதுனது வந்து பாரதிதாசன். அடுத்தது, பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணம் என்னும் மோகத்தின் விசை தீர வேண்டும் அப்படின்னு பாடல் வரி எழுதுனது நாமக்கல் கவிஞர் வி ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாத இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படின்ட்டு பாடல் வரி எழுதுனது யாரு அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க ஒரு ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இங்க பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான அப்படின்னு வந்தா அந்த பாடல் வரி எழுதுனது பாரதிதாசன். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற பாடல் வரி எழுதுனது யாருன்னா கண்ணதாசன். சரிங்களா? கண்ணதாசன் தான் இந்த பாடல் வரி எழுதியிருப்பார். அடுத்தது, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே அப்படின்னு எழுதுனது யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் தான் இந்த வரி எழுதியிருப்பார். சரிங்களா? அடுத்தது, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இந்த வரி எழுதுனது யார் அப்படின்னா தாராபாரதி. தாராபாரதி தான் இந்த வரியை எழுதியிருப்பார். நான் கவிஞன் அப்படிங்கிற இடத்துல எழுதியிருப்பாரு. அடுத்தது, காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி. இந்த ரெண்டு வரி எழுதுனது யார் அப்படின்னா முடியரசன். முடியரசன் தான் இந்த ரெண்டு வரி எழுதியிருக்காரு. சரிங்களா? ஓகே, ஒவ்வொரு பாடல் வரி யார் எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நான் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. Thank you.